2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சரியா ஒரு வருஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள இந்த திமுக காரங்க இத மாதிரியான காரியங்களா செய்வாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. தொடர்ந்து பல பிரச்சனைகளை சிக்கிக்கிறாங்க. தொடர்ந்து மக்கள் கிட்ட அதிருப்திகளை சம்பாதிச்சு தினம் தினம் திட்டு வாங்கிட்டே இருக்காங்க. யாராச்சும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும் பொழுது இது மாதிரிலாம் பண்ணுவாங்களா? ஆனா இந்த ஊபிஸ்கள் பண்ணிட்டு வராங்க. திமுகவுக்கு எந்தெந்த வகையில கெட்ட பேர்லாம் வாங்கி தர முடியுமோ எல்லா வகையிலுமே திமுகவுக்கு இந்த ஊபிஸ்கள் கெட்ட பேரா வாங்கி சேர்க்கிறாங்க. தமிழகத்துல எவ்வளவு மோசமான எவ்வளவு கொடூரமான அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூல்ல என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. பாவம் அந்த குழந்தைங்களுக்கு வெளியில சொல்லவும் தெரியல. அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இப்பவும் ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் தான் பல பைத்தியக்காரத்தனமான காரியங்களை இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பண்ணிட்டு வரானுங்க. 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறமா நீங்க பாருங்க, தமிழகத்துல எவ்வளவு கொடூரமான அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கேரே பண்ணாம மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் ஹிந்திக்கு எதிராகவும் தான் இந்த ஊபிஸ்கள் குதிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னது 100க்கு 100 சரியா இருக்கு. இந்த தற்கொலை ஊபிஸ்கள் எல்லாருமே இப்ப வரைக்கும் இதை புடிச்சிட்டு மட்டும்தான் தொங்கிட்டு இருக்கானுங்க. நேத்து பாத்திருந்தோம் இல்லையா, ரயில்வே ஸ்டேஷன்ல கருப்பு மைய வச்சுக்கிட்டு ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சத. இன்னைக்கும் அதே மாதிரி தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இந்த தற்கொலை ஊபிஸ்கள் இத மாதிரி லூசுத்தனமான காரியங்கள் தான் செஞ்சுட்டு சுத்தி இருக்கானுங்க. தமிழகத்துல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம, அதை கண்டிக்காம, அந்த செயல்களை கண்டிக்காம இவனுங்க பாருங்களேன் எவ்வளவு கேனத்தனமான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய ஆட்சி தானே நடக்குது, இவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சி தானே ஆட்சி பண்றாங்க. அவங்க கிட்ட இவங்க சொல்லாம வேற யாருங்க சொல்லுவாங்க? ஸ்கூல்ல படிக்கிற ஒரு சின்ன பொண்ணுடைய கழுத்தை ஒருத்த வெட்டி இருக்கான். சின்ன சின்ன குழந்தைகளை ஓரின சேர்க்கைக்கு வற்புறுத்தி இருக்கானுங்க. அதை பத்தி எல்லாம் பேசாம அந்த விஷயங்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இவங்களா என்னங்க ஆட்சி நடத்துறாங்க? இந்த ஊபிஸ்கள் என்னதான் வேலை பாக்குறாங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை நீங்க அப்படியே கொஞ்சம் பாருங்க. திமுகவை சேர்ந்த பல மன வளர்ச்சி குன்றிய ஊபிஸ்கள் இத மாதிரி மத்திய அரசுடைய அலுவலகங்கள் தமிழகத்துல இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு அந்த நேம் போர்டுல ஹிந்தில எழுதியிருப்பாங்க பாருங்க. அந்த ஹிந்தில எழுதப்பட்ட எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட்டை வச்சு அழிச்சிட்டு வரானுங்க. தெரியாம கேக்குறேன்டா ஊபிஸ், உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்குதா இல்லையா? இல்லைன்னா திமுக சேர்ந்து ஊப்பியா மாறினதுக்கு அப்புறமா எதுக்கு நமக்கு மூளை, எதுக்கு மண்டைக்கு பாரமா மூளை வேணும்னு சொல்லி அந்த மூளையை தூக்கி கூவத்துல கடாசிட்டீங்களா? இவனுங்களை பாருங்களேன், எப்பேற்பட்ட தற்கூரிகளா இருக்கிறானுங்க பாருங்களேன். மும்மொழி கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாய பாடம்னு சொல்லவே இல்லை, மத்திய அரசு அதை மாதிரி சொல்லவே இல்லை. ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த தற்கொலை ஊபிஸ்கள் வெறும் இந்த இந்திய புடிச்சிட்டு மட்டுமே தொங்கிட்டு இருக்கானுங்க. எப்படி இங்க இருக்கக்கூடிய தீகா காரணங்க, இந்த தமிழ் தேசம் பேசக்கூடியவர்கள் என்ன நடந்தாலும் அதுக்கு பிராமணர்கள் தான் காரணம், உலகத்துல என்ன நடந்தாலும் அதுக்கு யூதர்கள் தான் காரணம்னு சொல்லி அவங்களையே பிடிச்சி தொங்குவாங்களோ அதே மாதிரி இந்த ஊபிஸ்கள் இப்ப இந்திய மட்டுமே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கானுங்க. இத மாதிரி பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ற ஊபிஸ்களை பெயில் கிடைக்காத சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு உள்ள தூக்கி போட்டு இவனுங்களை மிதிக்கணும். அப்பதான் திருந்துவானுங்க.
இதென்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீங்க பாட்டு அப்படியே வந்து இவ்வளவு அட்டூழியங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் டெல்லியில இருக்கிற திமுகவுடைய ஆபீஸ அங்க இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரி பண்ணா அதை பார்த்துக்கிட்டே நீங்க சும்மா இருப்பீங்களா? வெறுப்பு அரசியல், மொழி அரசியல், இதை தவிர்த்து இந்த ஊபிஸ்கள் ஏதாச்சும் பண்றாங்களா? இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தனம் தனம் கஷ்டத்துல சாவுறாங்க. அதை பத்தி எல்லாம் கண்டுக்காம இந்த ஊபிஸ்களும் சில திமுக நிர்வாகிகளும் பாருங்களேன் என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். மத்திய அரசு சிஆர்பிஎஃப் இறக்குனாங்கன்னா துண்டா காணோம் துணியை காணோம்னு தெரிச்சு ஓடுவானுங்க இந்த தற்குறி ஊபிஸ்கள். ஆனா பேசுறத மட்டும் என்னவோ வாய் கிழிய கிழிய பேசுவானுங்க. இந்த தற்குறி ஊபிஸ்களை பார்த்து கேட்கறேன், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு திரியிறானுங்க இல்லையா, இந்த தற்குறி ஊபிஸ்களை பார்த்து கேட்கறேன், உங்களுக்கு எல்லாம் ஹிந்தி மேல அம்புட்டு வெறுப்பு ராகுல் காந்தி இருக்குன்னா தோ பெரியார் சென்டர் ஹிந்தில எழுதியிருக்காங்க, அதை போய் அழிங்களா பார்க்கலாம். அதே மாதிரி ED office, IT office, NIA office, ராணுவ தளவாடங்கள் செய்யக்கூடிய ஃபேக்டரி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்ம்டு ஃபோர்ஸ் சொல்லிட்டு அவ்வளோ ஆபீஸ்கள் தமிழகத்துல இருக்கு, சென்னையிலேயே இருக்கு. எங்க அங்க போயிட்டு இந்தியில இருக்கக்கூடிய எழுத்துக்களை போய் அழிச்சிட்டு வாங்களா பார்க்கலாம். இங்க இவ்வளவு தௌலத்தா சுத்துறீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு இதே தௌலத்தா காட்டுங்களா பார்க்கலாம். அங்கெல்லாம் போயிட்டு இது மாதிரி பண்றதுக்கு துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. வயசானவங்களும் ரிட்டையர்ட் ஆனவங்களும் வந்துட்டு போற இந்த BSNL ஆபீஸ்க்கும் போஸ்ட் ஆபீஸ்க்கும் போயிட்டு அங்க எழுதிருக்கக்கூடிய இந்தி எழுத்துக்களை மட்டும் அழிச்சிட்டு வந்து இவங்களுடைய வீரத்தை காட்டுறானுங்க பாருங்களேன். அட்லீஸ்ட் பெட்ரோல் பங்கு காட்சி போய் உங்களுடைய வீரத்தை காட்டுங்கடா பார்க்கலாம். பெட்ரோல் பங்க்லயும் ஹிந்தில எழுதியிருக்காங்க தானே, பெட்ரோல் பங்க்ல எழுதியிருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிங்கடா பார்க்கலாம். நேத்து பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல ஹிந்தில எழுதின எழுத்துக்களை சில ஊபிஸ்கள் போயிட்டு கருப்பு பெயிண்ட் வச்சு அடிச்சாங்க இல்லையா, அது ஏதோ நான் தற்குறி ஊபிஸ்கள்னு நினைச்சேன். ஆனா அவங்க யாருமே தற்குறி ஊபிஸ்கள் கிடையாதாமா, திமுக நிர்வாகிகளாமா. அவரை பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா கிடைச்சிருக்கு, அதை உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு மையினால் அழித்தவர் பெயர் தென்றல் செல்வராஜ். இவர் கோவை தெற்கு மாவட்ட திமுக முன்னாள் பொறுப்பாளராக இருந்தவர். தற்போது திமுக சட்டத்திட்ட திருத்த குழு உறுப்பினர். இவரது பேரன், அதாவது மகன் மணிமாறனின் மகன் பொய்யாமொழி 3 மொழிகள் கற்றுத்தரும் சாந்தி நிகேதன் தனியார் பள்ளியில் படித்து வருகிறார். தென்றல் செல்வராஜின் மகள் வழி பேரன், அதாவது மணிமாலாவின் மகன் ஆதவன் 3 மொழிகள் கற்றுத்தரும் சுபாஷ் வித்யா மந்திர் தனியார் பள்ளியில். திமுக பிரமுகர்களின் மகன்கள் பேரன் பேத்திகள் மட்டும் ஹிந்தி படிக்கலாம். சாதாரண ஏழை மக்களின் பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் வேறு மொழி கற்றுக்கொள்ள தடுப்பார்கள். மத்திய அரசு உதவினாலும் அதையும் தடுப்பானுங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய அர்ஜுன் சம்பத் அவர்கள் அவரை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, இந்த ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கல்வி கொள்கைக்கு எதிராகவும் பேசக்கூடிய 99.9% எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருக்காங்க, மேடைகள்ல ஒரு மாதிரி பேசுறாங்க, சோசியல் மீடியால ஒரு மாதிரி இருக்காங்க, களத்துல ஒரு மாதிரி இருக்காங்க.
ஏங்க இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே இப்படி பச்சோந்தி மாதிரி மாறிட்டே இருக்கீங்க? இதை விட மோசமான ஒரு காரியத்தை திமுக காரங்க பண்ணியிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு ஸ்கூல் வாசல்ல மோடி அரசே தமிழ்நாட்டை வஞ்சிப்பது ஏன்? திட்டங்களில் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து இந்தியை திணிக்க நிதியை மறுத்து மிரட்டி பார்க்கிறது மோடி அரசு. தமிழன்னையை அவமதித்து தமிழர்களை இழிவுபடுத்துகிறது பாஜக அமைச்சர்களின் ஆணவ பேச்சு. இத மாதிரியான ஒரு பேனர் வச்சது தஞ்சை தெற்கு மாவட்ட திமுக காரங்க. அதுவும் பாருங்க, ஒரு ஸ்கூல் வாசல்ல, நகராட்சி நடுநிலைப்பள்ளி வாசல்ல இப்படிப்பட்ட ஒரு பேனரை வச்சிருக்காங்க. ஏங்க இப்படி மக்களை ப்ரொவோக் பண்றீங்க? அதுவும் ஏன் நகராட்சி ஸ்கூல் வாசல்ல மட்டும் இந்த பேனரை வச்சிருக்கீங்க? இதே மாதிரி திமுக காரங்க எத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ ரன் பண்றாங்க. அந்த ஸ்கூல் வாசல்ல போயிட்டு இந்த மாதிரி ஒரு பேனர் வைக்க வேண்டியதானே? உங்களால வைக்க முடியுமா? வச்சிருவீங்களா? இவங்க ஹிந்தி கத்து கொடுப்பாங்களாம், இவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி கத்து கொடுப்பாங்களாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் மத்திய அரசு இலவசமா ஏழை எளிய மக்களுக்கு ஹிந்தி கத்துத்தரோம், ஹிந்தி கிடையாது, ஹிந்தி வந்து கம்பல்சரி கிடையாது, ஏதாச்சும் ஒரு மொழியை எக்ஸ்ட்ராவா ஒரு மொழியை கத்துத்தரோம்னு சொன்னாலும் இவங்க விட மாட்டாங்களாமா. பாருங்க, ஸ்கூல் வாசல்ல அந்த ஸ்கூல் காம்பவுண்ட்ல எதை மாதிரியான ஒரு பேனரை இவங்க வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல இவங்க தான் ஆளுங்கட்சியா வேற இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, யாராச்சும் ஸ்கூல் வாசல்ல இது மாதிரி பேனர் வைப்பாங்களா? சொல்லுங்க, வைப்பாங்களா? இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். இந்த திமுகவினருடைய டபுள் ஸ்டாண்ட் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா சொல்லியே ஆகணும். பிரபு ஸ்ரீ ராமரை குறித்தும் மகா கும்பமேளாவை குறித்தும் இந்த திமுக காரங்க தொடர்ந்து எவ்வளவு கொச்சையா அவதூறு பரப்புற மாதிரி தரங்கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அது குறித்து விமர்சனம் பண்றாங்கன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். அத மாதிரியான காரியங்கள்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இவங்க இந்த திமுக காரங்க என்ன வேலை பார்த்திருக்காங்க பாருங்களேன். சன்னியோ மட்டும் கிடையாதுங்க, இவங்க சன்னியோ மாறிய ஏகப்பட்ட மொழிகள்ல, இந்திய மொழிகள்ல பல சேனல்கள் ரன் பண்றாங்க. இவங்க பிசினஸ் பண்றதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல மொழிகள்ல சேனல்ஸ ஓபன் பண்ணுவாங்களாமா. ஆனா ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய பசங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு மொழியை கத்துக் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களாமா. இவங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். இந்த திமுகவினர் செய்யக்கூடிய இது மாதிரியான சிறு பிள்ளைத்தனமான காரியங்களை சுட்டி காட்டி அண்ணாமலை அவர்கள் நாரடிச்சிட்டாரு. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இந்த ஹிந்தி எழுத்துக்களை திமுக காரங்க கருப்பு மை வச்சு அழிக்கிறத, அது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி வெறும் பிஎஸ்என்எல் ஆபீஸ்ல, போஸ்ட் ஆபீஸ்ல மட்டும் அழிச்சா போதுமா? இடி ஆபீஸ் இருக்கு, ஐடி ஆபீஸ் இருக்கு, இங்கெல்லாம் போய் அழிக்க வேண்டியதானே. இந்த ஊபீஸ்களுக்கு அட்ரஸ் தெரியலன்னா திமுக அமைச்சர்கள் அடிக்கடி அந்த இடங்களுக்கு போயிட்டு வராங்க. திமுக அமைச்சர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு அட்ரஸ் சொல்லுவாங்க. இந்த திமுக கட்சியில இருக்கக்கூடியவர்கள் குழப்பமான மனநிலை உடையவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் வச்சுப்பாங்க, மத்தவங்களுக்கு ஒரு நியாயம் வச்சுப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்களே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இந்த பக்கம் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்ப்பாங்க, ஆனா இந்த பக்கம் அவங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லயும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்லயும் மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய பசங்களுடைய எதிர்காலம் சேஃபா இருக்கணும்னு இது மாதிரி மும்மொழி கல்விக் கொள்கையில படிக்க வைக்கிறாங்க. ஆனா ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கை வந்துடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணிட்டு திரு மு க ஸ்டாலின் அவர்களே, நாங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தா பதில் சொல்லுங்க. நீங்க இது மாதிரியான காரணங்கள் சொல்லி அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்காதீங்க. திமுகவுடைய அமைச்சர்கள் இருந்து திமுகவுடைய தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே அவங்களுடைய பசங்களை, பேர பசங்களை மும்மொழி கல்விக் கொள்கையில தான் படிக்க வைக்கிறாங்க. அவங்களாம் அதை மாதிரி மும்மொழி கல்விக் கொள்கை படிக்கும் போது சாதாரண ஏழை எளிய மக்கள் மட்டும் அவங்களுடைய பசங்களை மும்மொழி கல்விக் கொள்கையில படிக்க கூடாதா? மத்திய அரசு கூடுதலா ஒரு மொழியை பசங்க கத்துக்கணும்னு சொன்னா ஏன் நீங்க அதை தடுக்கிறீங்க? திமுகவினர்னா ஒரு மாதிரியும் மற்றவர்கள்னா ஒரு மாதிரியும் ஏன் நீங்க நடத்துறீங்க? 25க்கும் மேற்பட்ட மொழிகள் திராவிட மொழிகள் நீங்க சொல்றீங்க. அந்த மொழிகள்ல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் இந்த தமிழ் பசங்க படிக்கட்டுமே, அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? உங்க கட்சியுடைய முன்னாள் தலைவர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்கள் மற்ற மாநிலங்கள்ல மும்மொழி கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்கன்னா நாங்களும் ஏத்துக்கிறோம்னு சொன்னாரு. இப்ப நீங்க ஏன் அதை மறுக்கிறீங்க? நாங்க கேட்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரா? எதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்காம கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்வாரா? இதுக்கப்புறமாவும் இவர் இந்திக்கு எதிராகவும் இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் இருப்பாருன்னா, திமுக அங்கம் வகிக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த இந்தி கூட்டணி, அவங்க எல்லாருமே தமிழகத்துக்கு வர வச்சு அவங்க மேல கருப்பு மைய பூசுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமாவே அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து பார்க்க போறது இன்னொரு முக்கியமான மேட்ரு. இந்த திராவிட மாடல் அரசை ஏன் பாஜக காரங்க ஸ்டிக்கர் மாடல் அரசுன்னு சொல்றாங்க தெரியுமா? இதுக்குதான். முதல்வர் மருந்தகம் தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சென்னையில 33, மதுரையில 52, கடலூர்ல 49, கோவையில 42, தஞ்சையில 40 இடங்களும் திறப்பு. சந்தை விலையை விட இங்கு 75% தள்ளுபடி விலையில் மருந்துகள் கிடைக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னமும் இருக்கு. மிகவும் குறைந்த விலையில் சர்க்கரை நோய்க்கான மெட்ஃபார்மின் மாத்திரை 30 எண், அது ஏதோ அளவு போல தனியார் பிராண்டுகள்ல 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒன்றிய அரசின் PMBJK மருந்தகம்ல 30 ரூபாய்க்குன்னு விற்கிறாங்க. தமிழ்நாடு அரசின் முதல்வர் மருந்தகம்ல 11 ரூபாய்க்கு தான் நாங்க விற்கிறோம். முதல்வர் மருந்தகம் மூலமாக மக்கள் தங்கள் மருத்துவ செலவுகளில் 75% வரை சேமிக்கலாம். மருத்துவர் எழிலன், திமுக எம்எல்ஏ. அதாவது சர்க்கரை நோய்க்கான அந்த ஒரு மாத்திரை இருக்கு இல்லையா, அந்த மாத்திரை பிரைவேட் மெடிக்கல் ஷாப்ல 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. மத்திய அரசுடைய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்த அந்த ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கு இல்லையா, அங்க 30 ரூபாய்க்கு விற்கிறாங்களாமா. ஆனா தமிழகத்தினுடைய இந்த மெடிக்கல் ஷாப்ல வெறும் 11 ரூபாய் தான் அப்படின்ற மாதிரி திரு எழிலன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த ஒரு விஷயமானது பொய், பச்சை பொய். அதுக்கான ஆதாரத்தையும் நான் காட்டுறேன் பாருங்க. இவங்க சொன்ன அந்த மெட்ஃபார்மின் டேப்லெட் இருக்கு இல்லையா, அது நம்முடைய பிரதமர் கொண்டு வந்த மெடிக்கல் ஷாப்ல 13 ரூபாய் 97 பைசா தான். 10 டேப்லெட்டு 13 ரூபாய் 97 பைசா மட்டும்தான். ஆனா இந்த பன் நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்க, 30 ரூபான்னு போட்டிருக்காங்க. எழிலன் அவர்கள் 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான தகவலை கொடுத்திருக்காரு. பச்சையா பொய் பேசியிருக்காரு. இந்த விவகாரத்தை கலாய்க்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு மீம் போட்டிருந்தாரு. ஒத்த மீம்ல ஒட்டுமொத்த திமுக மானத்தையும் அண்ணாமலை அவர்கள் புடுங்கிட்டாரு. நகல் என்றுமே அசல் ஆக முடியாது, A copy can never become an original அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு இல்லையா. அதாவது என்னன்னா, பாரத பிரதமரின் மக்கள் மருந்தகத்தை அப்படியே காப்பி அடிச்சு ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி முதலமைச்சரின் முதல்வர் மருந்தகம் அப்படின்ற மாதிரி இவங்க போட்டிருக்காங்க. ஃபேக் எப்பவுமே ஃபேக்கு தான், பொய் எப்பவுமே பொய் தான், நகல் எப்பவுமே அசலாக முடியாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு மீமை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுக்கு பாத்தீங்களா எவ்வளவு நக்கலு, ஒரே மீம்ல ஒட்டுமொத்த திமுக மானத்தை எப்படி புடிக்கிட்டாரு பாருங்க. இவ்வளவு நாள் இந்த திமுக காரங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் கூச்சமே படாம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னா வேர்ல்டு வைட்ல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சம் கூட யோசிக்காம வெக்கமே படாம ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. உலகிற்கே முன்னோடி தமிழ்நாடு. தமிழ்நாடு. இங்கிலாந்தில் உள்ள தொடக்க பள்ளிகளில் வரும் ஏப்ரல் மாதம் முதல் காலை உணவு திட்டம் அமல்படுத்தப்படும் என அந்நாட்டு அரசு அறிவிப்பு. முதற்கட்டமாக 750 பள்ளிகளில் சோதனை முறையில் இத்திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. மாணவர்களின் வருகையை அதிகரிப்பதற்காகவும் வறுமை ஒழிப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இதை கையில் எடுத்துள்ளது அந்நாட்டு அரசு. தமிழ்நாடு அரசின் இத்திட்டத்தை ஏற்கனவே கனடா அரசும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. கூச்சன்றது கொஞ்சம் கூட இல்லையாங்க உங்களுக்குலாம்? இதுக்கு முன்னாடி கனடால நடந்த ஒரு விஷயத்துக்கும் இப்படிதான் கொஞ்சம் கூட கூச்சமே படாம ஸ்டிக்கர் அடிச்சாங்க. இப்ப என்னடானா இங்கிலாந்துக்கு போயிட்டாங்க. ஆனா இந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன தெரியுமா? திமுகன்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே, சரியா சொல்லணும்னா 1906 அந்த வருஷத்திலிருந்தே இந்த திட்டமானது இங்கிலாந்துல நடைமுறையில இருக்கு. தமிழகத்துல கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஏழை எளிய பசங்க சாப்பிடறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த நிலையில அவங்க எப்படி ஸ்கூலுக்கு வருவாங்க, அவங்களை எப்படியாச்சும் நம்ம ஸ்கூலுக்கு வர வைக்கணும்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு நாம ஸ்கூல்ல ஃப்ரீயா பசங்களுக்கு சாப்பாடு போட்டா கண்டிப்பா சாப்பிடறதுக்காச்சும் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்கன்னு காமராஜர் அவர்கள் பசங்களுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க பாருங்களேன், மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியில எல்லா காரியத்தையுமே பண்ணிட்டு பேரு மட்டும் திராவிட மாடல்னு கூச்சமே படாம ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. ஏய் ஊபிஸ்களா, தெரியாம கேக்குறேன், இத மாதிரியான ஒரு ஃபேக் நியூஸ வெக்கமே இல்லாம பரப்புறீங்களே, உங்களுக்குலாம் இது மாதிரி ஃபேக் நியூஸ பரப்பும் போது உடம்பு கூசாதா? திங்கிற சோறு எப்படா உங்களுக்கு கழுத்துல இறங்குது? இதுக்கு நடுவுல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமைகள் அங்க உட்கார்ந்துகிட்டு ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் மத்திய அரசை விமர்சனம் பண்ணி அங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்றானுங்க. ஏண்டா நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிப்பீங்க, உங்களுடைய பசங்களை சிபிஎஸ்சி ஸ்கூல்லயும் இன்டர்நேஷனல் போர்டிங் ஸ்கூல்லயும் படிக்க வைப்பீங்க, நல்லா படிச்சுட்டு வெளிநாட்டுல போயிட்டு செட்டில் ஆயிடுவீங்க. அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பசங்க ஹிந்திய படிக்க கூடாது, மும்மொழி கல்விக் கொள்கை தமிழகத்துல வரக்கூடாதுன்னு எப்படா பேசுறீங்க? இந்த லட்சணத்துல இதுங்கெல்லாம் திமுகவுடைய என்ஆர்ஐ விங்காமா? ஒரு நிமிஷம், இதே விங்ல தானே இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் அவனும் இருந்தான். மத்திய அரசை கேட்கிற, தயவு செய்து அங்க உட்கார்ந்துகிட்டு போராட்டம் பண்ண இந்த கொத்தடிமைகளை பிடிச்சி விசாரணை பண்ணுங்க. எவன் என்னென்ன தொழில் பண்றான், ஏன் இது மாதிரி அங்க போராட்டம் பண்றான், எதுக்கு சம்மந்தமே இல்லாம அங்க உட்கார்ந்துகிட்டு தமிழகத்துல நடக்கக்கூடிய விவகாரங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றான், இது எல்லாத்தையுமே பிடிச்சி விசாரணை பண்ணுங்க. அப்ப தெரியும் இந்த திமுக என்ஆர்ஐ கொத்தடிமைகளுடைய பௌஷ்யம், அதாவது அவங்களுடைய லட்சணம். சோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.